Sir வணக்கம் சார்.
வாங்க.
உலகிலே தலை சிறந்த பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்துக்கும் ஞானசேகருக்கும் என்ன தொடர்பு இருக்குது?
இப்போ இது இவனை பற்றி வரக்கூடிய தகவல்களும் இப்போ அங்கே நடந்த அந்த குற்றத்தையும் வச்சு பார்க்கும்போது வந்து இது சாதாரணமாக ஏதோ ஒரு பெண்ணுக்கு நடந்த மாதிரி என்னுடைய பார்வைக்கு தெரியல.
ஆமாம்.
இது போல் நிறைய பெண்களை இப்படி வீடியோ எடுத்து அதை வந்து மிரட்டி அந்த பெண்களை தான் வந்து பாலியல் இது பண்ணுறது இல்லாமல் மற்றவங்களுக்கு விருந்தாக்கிய விஷயங்களெல்லாம் வந்து வெளியே இது தீவிர விசாரணை பண்ணாங்கன்னா அப்படி தான் வெளியே வர வாய்ப்புகள் இருக்குது நிறைய. இல்லைன்னு சொன்னால் இது அவசர அவசரமாக கைது பண்ணுறது, அவனை தூக்கி காலை உடைச்சிட்டோம் கையை உடைச்சிட்டோன்னு சொல்லி ஜெயிலில் தூக்கி போடுறதெல்லாம் பார்த்தா இதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. இதுக்கு முன்னாடி சில பல வழக்குகளை நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு நிர்மலா தேவின்னு ஒரு பெண், அவங்க வந்து ஒரு பேராசிரியராக இருந்தாங்க.
ஆமாம். ஆமாம்.
அவங்கக்கிட்ட படிக்கக்கூடிய மாணவிகளை தன் வசப்படுத்தி அந்த பெண்களை வந்து அரசியல்வாதிகளுக்கும் பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கும் பள்ளியினுடைய வேந்தர்களுக்கெல்லாம் வந்து விருந்தாக்கியிருக்காங்க அந்த பெண், அந்த ஆசிரியை.
ஆமாம்.
ஒரு கட்டத்தில் வந்து ஆளுநருடைய பேரே வந்தது, பன்வாரிலால் ஜெயின் அவருடைய பேரே வந்தது.
ஆமாம். ஆமாம்.
ஏன்னா அவருக்கு கூட நிறைய பெண்களை இந்த அம்மா சப்ளை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி வந்ததா இல்லைங்களா?
வந்து
அப்போது அது விசாரணை வந்து விரிவுபடுத்தும் போது தான் அது எல்லாமே வந்தது. அது அந்த பெண், அந்த ஆசிரியை வந்து நிர்மலா தேவி எத்தனை பெண்கள் மாணவிகளை வந்து ஏமாற்றி தன் வசப்படுத்தி அதன் பிறகு அவங்க அடுத்தவங்களுக்கு வந்து விருந்தாக்குனாங்கன்றது அதன் பிறகு தான் தெரிஞ்சது விசாரணை.
ம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வழக்கு தான், வழக்கு பதிவு செஞ்சதுன்னா ஒரு வழக்கு தான்.
ஆமாம். ஆமாம்.
ஆனால் விசாரிக்க விசாரிக்க தான் பார்த்தீங்கன்னா அது பெரிய பூதாகரமாக வெடிச்சது அந்த விஷயம்.
ஆமாம்.
அதன் பிறகு அந்த வழக்கு இன்ன வரையிலும் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ சமீபத்தில் 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனை கொடுத்தாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
இப்போ அதேமாதிரி அதுக்கு முன்னாடி 90 வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் பிரகாஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு.
ம்.
டாக்டர் பிரகாஷ் அவர் வந்து சென்னையில் வந்து மூட்டு அறுவை சிகிச்சையில் ஸ்பெஷலிஸ்ட்டு அந்த டாக்டர்.
ம்.
அவர்கிட்ட வர சிகிச்சைக்கு வரக்கூடிய பெண்களை வந்து அவர் ஆபாசமாக படம் எடுத்து அதன் பிறகு அதை மிரட்டி அந்த பெண்களை தன்வசப்படுத்தி வீடியோக்கள்லாம் எடுத்து அப்போது போன் மூவி, அதாவது அசிங்கமான படங்களை வந்து வெளியிடக்கூடிய ஒரு இது.
ம். ம்.
அதுக்கு கூட என்னன்னு சொன்னீங்கன்னா ஒரு சாதாரணமாக ஒரு 13-14 வயசு பையன், இளைஞர், குழந்தைன்னு சொல்லலாம்.
ம்.
அவன் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் அழுகுறான். என்னடா அழுகுறேன்னா, இல்லை இப்படி கொடுமைப்படுத்துகிறாங்க. யார் கொடுமைப்படுத்துறாங்க? டாக்டர் கொடுமைப்படுத்துறாங்க. என்ன சொல்லி கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொன்னால் அந்த பையன் சொல்கிறான், இதேமாரி பெண்கள் கூட வந்து நிர்வாணமாக வச்சு நடிக்க சொல்கிறாங்க, வீடியோலாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறான்.
ம். ம்.
பட் அந்த இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் நேர்மையான அதிகாரி. அவர் என்ன பண்ணுறாரு, அடடா என்னடா இது இப்படி சொல்கிறான் அப்படின்னு அந்த பையனை உட்கார வச்சு ஆசுவாசப்படுத்தி எல்லாத்தையும் கேட்டு அதுக்கப்புறம் அந்த விசாரணையை, புலன் விசாரணையை வந்து துரிதப்படுத்தும் போது தான் தெரிஞ்சுது பல அதிகாரிகளுடைய மனைவிமார்கள், கல்லூரியினுடைய மாணவிகள், கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவிகள், பெரிய பெரிய அரசியல்வாதி பெண்கள் எல்லாம் அவனுடைய வலையில் சிக்கி இருக்கிற விஷயம் தெரிஞ்சுது. அதன் பிறகு தான் அந்த வழக்கு வந்து என்ன பண்ணாங்க, ஸ்ட்ராங் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனை டாக்டர் பிரகாஷுக்கு கிடைச்சிது.
ம்.
நீங்கள் கூட இப்போ கூகுளில் போட்டு இப்போ டாக்டர் பிரகாஷ் அப்படின்னு சொல்லி சொல்லி போட்டிங்கன்னா வரும் அந்த மாதிரி.
ம். ஓகே.
இப்போ அதேமாரி தான் இப்போ ஞானதேசிகன் வழக்கு, இந்த அண்ணா பல்கலைக்கழக இது வந்து இவங்க திமுக அரசு என்ன பண்ணுதுன்னு சொன்னால், இதோட இந்த ஒரு பள்ளி மாணவி, இந்த மாணவி பாதிக்கப்பட்டிருக்கா, இந்த மாணவி கொடுத்த புகார், அதுக்காக நாங்கள் கைது பண்ணிட்டோம், முடிஞ்சிச்சு. நாங்கள் பாருங்கள் எப்படி திராவிட மாடல் அரசு நியாயமாக நீதியாக குற்றவாளியை கண்டுபிடிச்சோம், கைது பண்ணோம், தூக்கி உள்ளே போட்டோம், அவன் எங்கள் கட்சிக்காரனாக இருந்தால் கூட எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் நீதி தான் அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப்பை வந்து காட்டிகிட்டு இருக்காங்க.
ம். ம். ஆமா. இப்போ ஞானசேகரன் வந்து இந்த ஒரு நாள் தான் போயிருக்க மாதிரி தெரியல. ஏன்னா இவ்வளோ தைரியம், இவ்வளோ செக்யூரிட்டி சிஸ்டம் மீறி பண்ணியிருக்காருன்னா இவர் பல நாள் போயிருக்காரு. அதெல்லாம் உள்ள வந்து பல
இல்லை, பல வழக்கே இருக்காம 2014லேயே இந்த மாதிரி பண்ணியிருக்கு, அது போன்ற வழக்குகளே இருக்காம பல வழக்கு இருக்காங்க அவர் மீது.
பல வழக்குலேருந்தும் திருப்பி இது மாதிரி துணிச்சல் அந்த மாதிரி செயல் செய்யறதுக்கு என்ன பின்னணியில் யாராச்சும்
இல்லை பேக்கப்பில் இருப்பாங்க. அதாவது எப்படின்னு சொன்னால், சில பேர் இருக்காங்க, ஏதோ கோபத்தில் போய் ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு பெண்ணை கற்பழிக்கிறதுன்ட்டு வேறு. இது போன்ற நாய்ங்க என்ன பண்ணுன்னா, தான் பண்ணிவிட்டு அதை வச்சு வீடியோ வச்சு மிரட்டி அந்த பெண்ணை வந்து அரசியல்வாதிகள் இவங்களுக்கு தேவையான நபர்களை அனுப்பி வச்சு அதில் வந்து இவனுங்க வந்து பணம் சம்பாதிக்கிறது தான் இவனுங்களுடைய நோக்கம், புரியுதுங்களா?
ம். ம்.
ஏன்னா இன்றைக்கி நிறைய வந்து பார்த்திங்கன்னா வெளியூர்லேருந்து வெளி மாநிலங்கள்லேருந்தெல்லாம் இங்கே வந்து கல்லூரி இது ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க பெண்கள்.
ஆமாம்.
இப்போ அவங்கள வந்து இப்போ வந்து இந்த பெண் வந்து துணிஞ்சு புகார் கொடுத்தா எத்தனை பெண்கள் இப்படி துணிஞ்சு புகார் கொடுப்பாங்க? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.
கொடுக்க மாட்டாங்க.
ஏன் சொன்னீங்கன்னா, அது புகார் கொடுத்தோன்னா நம்ம தாய் தந்தெல்லாம் வெளியூரில் இருக்காங்க, அவங்க மன விரக்தி அடைவாங்க, அதனால் அவங்க வந்து கஷ்டப்படுவாங்க, அல்லது உற்றார் உறவினர் நண்பர்கள் பார்ப்பாங்க, அதனால் நம்ம அசிங்கப்படுவோம் அப்படின்னு சொல்லி தவிர்த்துட்டு போகக்கூடிய பெண்கள் தான் 90% மேலே.
ஆமாம். ம். ம்.
அதை மீறி 1, 2 தான் இந்த மாதிரி புகார் கொடுக்குறாங்க, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இவனை வந்து தமிழக அரசு விசாரித்தா அது உண்மையிலே தமிழக போலீஸ் விசாரிச்சுன்னா இதில் வந்து நீதி கிடைக்குமான்னா எனக்கு வாய்ப்பே இல்லை, இது இல்லை, எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஆமாம். நம்பிக்கை.
இதை வந்து அதாவது சிபிஐ ஒன்றும் வானத்திலிருந்து குதித்த தேவதூதர்கள்லாம் இல்லை, இருந்தாலும் அவங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய பேச்சை கேட்க மாட்டாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
அதனால் இந்த வழக்கை சிபிஐ கொடுக்கறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்தாங்கன்னு சொன்னால் இது நிச்சயம் நிர்மலா தேவி விஷயம் எப்படி பெருசாக பூதகரமாக இருந்ததோ, எப்படி டாக்டர் பிரகாஷ் வழக்கு எப்படி பூதகரமாக இருந்ததோ அதை விட பெருசாக இருக்கும்ன்றது என்னுடைய ஒரு கணிப்பு.
விசாரணை வந்ததுக்கு அப்புறம்.
ஆமாம், விசாரணை முழுமைப்படுத்தினா தான் தெரியும். எதை இவனை இப்போ கைது பண்ணோம், இவன் தான் குற்றவாளி, இவனை கைது பண்ணிட்டோம், இவனை தூக்கி உள்ளே போட்டோம், இதோட முடிக்கிறது என்பதெல்லாம் லாஜிக்கை ஏற்றுக்க முடியாது.
ம். ம்.
இப்போ ஞானசேகரன் வந்து திமுகவின் ஆசீர்வாதத்தால் தான் இப்படி செய்கிறாருன்னு அமைச்சர் ஜெயக்குமார் சொல்றாரு. ஆனா திமுக காரங்க என்ன சொல்றாங்க, இவர் கட்சியில இல்லைன்னு ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க, கட்சியில இவர் கிடையாது கிடையாதுன்ட்டு. ஆனா அவருடைய போஸ்டர்லாம் வெளியிட்டா, அண்ணாமலையெல்லாம் வெளியிட்டார் போஸ்டர், இவர் கட்சியில தான் இருக்காருன்ட்டு. உண்மையாலுமே அவர் திமுகவின் ஆசீர்வாதத்துல இந்த பணியை செஞ்சாரா?
இல்லை, திமுக அதிமுக அதை வந்து நம்ம அப்படி சொல்ல முடியாது. எப்பவுமே ஒரு கட்சி வந்து இப்படி வந்து போடா இந்த பெண்களெல்லாம் இப்படி பண்ணுடான்னு எந்த கட்சியும் சொல்லாது. ஆனால் கட்சி இல்லை கட்சியினுடைய நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இது போல பெண்களை அனுப்பி வச்சுருந்தான்னா அந்த நெருக்கம் இருக்கலாம் மேபி, புரியுதுங்களா?
இல்ல பண்ணுடான்னு சொல்லாது. ஆமா. இல்ல நிர்வாகிகள் பண்ணாலும் கட்சி பேர் தான் அவர் பொறுத்த.
இல்லை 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 அதான் சொல்கிறேன், நேரடியாக பண்ணாது. நேரடியாக இப்படி ஒரு கேவலமான வேலை எந்த கட்சியுமே பண்ணாது.
நேரில்.
பாஜக உட்பட சொல்லுவேன் நான். ஏன்னா பாஜக எனக்கு பிடிக்காத கட்சியாக இருந்தாலும் அவங்க கூட வந்து கட்சியிலே இப்படி ஒரு முடிவு எடுத்து இதை பண்ணுவாங்களான்னா நிச்சயம் அப்படி ஒரு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இல்லை.
ம்.
பட் இந்த பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதயநிதி ஸ்டாலினை சந்திக்கிற அளவுக்கு இருக்கான்னு சொன்னால் நிச்சயம் திமுகனுடைய முக்கிய புள்ளிகளுடைய உதவி இவனுக்கு இருக்கும்.
ம். ஆமா.
ஏன் சொன்னால் உதயநிதி ஸ்டாலின் நீங்களும் நானும் போய் சர்வசாதாரணமாக சந்திக்க முடியாது இன்றைய சூழலில்.
ம். ஆமா.
எதிர்கட்சியாக இருக்கும்போதே சந்திக்க முடியாத நிலை. இப்போ வந்து எப்படின்னா ஒரு போலீஸ் பாதுகாப்போட, அதாவது ஒரு 2 அடுக்கு பாதுகாப்போடு இருக்காப்புல. ஏன்னு சொன்னீங்கன்னா ஒரு டிசி தலைமையில் 50க்கும் மேற்பட்ட காவல் மற்றும் அதிகாரிகள் மற்றும் காவலர்களுடைய பாதுகாப்பில் அவர் இருக்காப்புல.
ம்.
நீங்கள் நானும் போய் பார்க்கணுன்னா வாங்க போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க முடியாது.
ஆமா.
அந்த காவல்துறை வளையம் மற்றும் அவங்களுடைய நெருக்கமான ஒரு கட்சி நபர்களுடைய வளையம் அதெல்லாம் மீறி போய் தான் இப்போ உதயநிதி ஸ்டாலின் கிட்ட போய் பேசுகிறதோ இல்லை உதயநிதி ஸ்டாலின் கிட்ட புகைப்படம் எடுக்கிறதோ முடியும் இல்லைங்களா?
ஆமா. ஆமா. இல்ல.
அப்படி இருக்கும்போது இந்த பையன் போய் சர்வசாதாரணமாக போய் சந்தித்து புகைப்படம் எடுத்திருக்கான்னா நிச்சயம் வந்து திமுகவுடைய மிக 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 முக்கியமான புள்ளிகள் அவனை கூட்டும் போயிருக்கணும். ஒரு கால் உதயநிதி ஸ்டாலினுக்கும் இவனுடைய டைரெக்டாக தெரியலனா கூட மிக முக்கியமான புள்ளிகளை அவனை கூப்பிட்டு போயிருக்கணும் இல்லைங்களா?
ஆ. ஆமா.
அப்போ இருக்கும்போது அப்போது திமுக கட்சியில் இருக்கா இல்லை அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் திமுகவினுடைய முக்கியமான நபர்களோட நெருக்கமாக இருந்திருக்கான்,
ஆமா.
நெருக்கமாக இருந்திருக்கான்.
கண்டிப்பா. ஆமா.
நெருக்கமாக இருக்கும்போது உதயநிதி ஸ்டாலின் போய் அவனை சர்வசாதாரணமாக சந்திக்கிறான்.
ம்.
அதுதான் நம்ம பார்க்கணும்.
சில திமுக நிர்வாகிகள் என்ன பண்றாங்கன்னா, இவர் இந்த ஞானசேகர் கிடையாது, வேற ஞானசேகர், இன்செல் வேற அப்படிலாம் ஆரம்பத்துல.
அதாவது அவன் கட்சியில் இருக்கான் இல்லைன்றதை பற்றி அவங்க சொல்கிறாங்க.
ம்.
இந்த ஞானசேகரன் வேறு, இந்த ஞானசேகரன் வேறுன்றாங்க.
ம்.
நான் சொல்கிறேன், புகைப்படத்தில் இருக்கிறது ஞானசேகரன், இந்த ஞானசேகரன் தானே.
ஆமா.
யார்? உதயநிதி ஸ்டாலின் பக்கத்தில் நிற்கிறவன் இவன் தானே.
குற்றவாளி. ஆமா.
அப்போது அப்படி இருக்கும்போது அதுதான் நம்ம பார்க்கணும். அவன் பொறுப்பில் இருக்கான் இல்லை நம்ம ஆய்வு பண்ணல. ஒரு கால் மேபி பொறுப்பில் கூட இருக்கலாம்.
ஆமா.
இருந்து ஒரு குற்றவாளி இருக்கான்னா எந்த தலைமைக்கும் வந்து குற்றவாளின்னு சொல்லி தெரிய வாய்ப்பு இல்லைன்னு வைங்க.
ஆமா.
நம்ம வந்து குற்றம் போக்கில் ஒரு கட்சியை குறை சொல்கிறதுக்காக அந்த கட்சியை குறை சொல்ல முடியாது. பட் அந்த கட்சியினுடைய முக்கிய தலைவர் பக்கத்தில் நிற்கிறான்னு சொன்னால் அந்த தலைவர்கிட்ட யாரும் சாதாரணமான நபர்கள் போக முடியாத இடத்துல அவன் போயிருக்கான்னு சொன்னால் அப்போ ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது இல்லையா?
ம். கண்டிப்பா.
ஊடகங்கள் வந்து இன்றைக்கி முன்ன மாதிரி இல்லை. ஊடகங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள்லாம் வந்து அப்படியே துரு துரு துருன்னு அலையிறாங்க. கொஞ்சம் கேப் கிடைச்சாலும் உள்ளே இல்லை, கொஞ்சம் கேப் கிடைச்சாலும் உள்ளே நுழைஞ்சாங்க.
ஆமா. சோசியல் மீடியா முதற்கொண்டு.
அங்கே இருக்கக்கூடிய ஒரு காவலரை பிடிச்சி ஒரு 10,000 1000 500ன்னு கொடுத்தாவே அவன் காப்பி எடுத்து வந்து கொடுத்துருவான். பட் இது கமிஷனர் வந்து பதில் சொல்ல அப்படின்றத நம்ம அது பெரிய குற்றமாக நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது.
அவர் சொல்ற காரணம் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளும்படி இருக்காருன்னு.
யார்?
இணையத்திலேருந்து லீக் ஆச்சு, எஃப்ஐஆர் வந்து கொடுக்கப்பட்ட புகார்தாரரிடம் இருந்து கூட லீக் ஆயிருக்கலாம் அப்படின்லாம் சொல்றாரு. அந்த காரணம்
இல்லை, அதுதான் சொல்கிறேன். புகார்தாரர்கிட்டேருந்து லீக் ஆகிருக்கலாம், இல்லை இதுலேருந்து ஆன்லைன்லேருந்து லீக் ஆகிருக்கலாம். யதார்த்தமாக தான் சொல்கிறாப்புல. அது நான் எனக்கு அது ஒரு பெரிய குற்றமாக தெரியல. கமிஷனர் சொன்னது மற்ற விஷயங்களை அவங்க மூடி மறைக்கிறது பார்க்குறாங்க, அதெல்லாம் உண்மை. பட் அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனது வந்து பார்த்திங்கன்னா பல வழி இருக்குது அதில்.
ம்.
ஒன்று புகார்தாரர்கிட்டேருந்து லீக் ஆகிருக்கணும், இல்லை ஆன்லைன்லேருந்து லீக் ஆகிருக்கணும். இல்லைன்னு சொன்னால் ஒன்றும் இல்லைங்க, ஒரு 1000 ரூபா 500 ரூபா கொடுங்க, ஒரு காவலரை ஃபோட்டோ பிடிச்சி எடுத்து வந்து கொடுத்துருவாங்க, வேலை முடிஞ்சிருச்சுங்க.
இல்ல, அந்த எஃப்ஐஆர் எழுதின விதம் கூட குற்றச்சாட்டை அண்ணாமலை சொன்னாரு. அதை படிக்காதவங்களே எழுதிடுவாங்க அந்த எஃப்ஐஆரை, இது கோர்ட்டில் கூட நிற்காது, இது ஏன் இப்படி அந்த பொண்ணை வந்து குற்றவாளி மாதிரி சித்தரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது புகார், அந்த பெண்ணு புகார், அந்த பெண்ணு சார்ந்த வழக்கறிஞர்கள் புகாரை எப்படி கொடுத்தாங்கன்றதை நம்ம பார்க்கணும். அந்த புகாரை பேஸ் பண்ணி தான் எஃப்ஐஆரை பதிவு பண்ணுவாங்க பெரும்பாலும்.
ம்.
இப்போ புகாரில் இல்லாத விஷயங்களோ இல்லை புகாரில் வந்து மறைக்கப்பட்ட விஷயங்களோ அந்த எஃப்ஐஆரில் கொண்டு வர முடியாது இல்லைங்களா?
ஆமாம்.
ஏன்னா நாளைக்கு இந்த எஃப்ஐஆர் போட்டது தப்பு, நான் கொடுத்த புகார் இது இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு யாராவது கோர்ட்டில் போயிட்டு அது பெரிய சர்ச்சையாகிடும் இல்லைங்களா?
ம்.
அதனால் அந்த பெண்ணு, ஏன்னா நம்ம வந்து சரிசமமாக பார்க்கணும், அந்த பெண்ணு எந்த வகையான புகார் கொடுத்துருக்கு அந்த அடிப்படையில்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு இன்னும் கூப்பிட்டு வச்சு விசாரிச்சிருப்பாங்க. இப்போ கமிஷனர் என்ன சொல்கிறேன்னா, 100க்கு ஃபோன் வந்தது, 100 ஃபோன் வந்து நாங்கள் இது லோக்கல் போலீஸ் போய் இப்படி கூப்பிட்டு வந்தாங்க,
ஆமாம். கல்லூரி சார்பாக வந்து ஒரு ரெண்டு இருவரும் சேர்ந்து கேஸ் கொடுத்தாங்க, புகார் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க. அப்போ அந்த புகாரின் அடிப்படையில் நாங்கள் விசாரித்தோம். விசாரித்து
ஆனால் சட்டத்துறை அமைச்சர் வந்து இது கல்லூரிக்கே தெரியாது அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காருல. இது ஒரு முரண்பாடாக இருக்குது. இது பார்க்கும்போது சந்தேகத்தை எழுப்புது. நார்மல் மக்களுக்கு வந்து எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சு, முரண்பாடு இருக்குது, ரெண்டு கருத்து முரண்பாடாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம மக்களுக்கு வந்து சந்தேகத்தை ஏற்படுத்தல மற்றவர்களுக்கு.
இல்லை, கமிஷனர் வந்து அவசர அவசரமாக இப்படி வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுத்தது பெரிய தப்புன்றது.
தப்பு. ஆமாம், உயர்நீதிமன்றம் தான் சொல்லியிருக்கு.
ஏன்னு சொன்னால் முக்கியமாக வந்து இது போன்ற விஷயங்களை ஏற்கனவே வந்து இந்த கமிஷனர், ஏற்கனவே ஒரு கமிஷனர் இருந்தார், சென்னை கமிஷனராக, அவரை மாற்றிட்டு இவரை கொண்டு வந்தது என்னன்னு சொன்னால், ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் அவசரப்பட்டு அவர் கொடுத்த இதுதான், யார் ப்ரெஸ் இதுதான்.
ஆமாம். ம். ஆ. ரவுடிகளுக்கு தக்க மொழியில் பாடம் எடுப்பார்.
இல்லை இல்லை இல்லை, ஏற்கனவே இருந்த
ஓகே.
கமிஷனர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை விஷயமா வந்து உளவுத்துறை எங்களுக்கு எந்த தகவலும் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறதும், பட் உளவுத்துறை தகவல் கொடுத்ததுன்ற தகவலும் ஊடகங்களை திருப்பி திருப்பி கேட்கும்போது அவர் பாட்டு உளறாரு.
ஆமாம்.
உளறிட்ட ஒன்று தான் அது திமுக கெட்ட பேராச்சுன்னு கமிஷனரே மாற்றினாங்க, அருண் வந்தார்.
ஆமாம்.
இப்போ இவர் கூட வந்து அவசர அவசரமாக உட்காந்து ப்ரெஸ் மீட் சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. நடவடிக்கை எடுத்திருக்கலாம் அந்த குற்றம் சாட்டப்பட்ட அந்த நபர். இதோட காவல் தமிழக அரசை பொறுத்தவரையிலும் என்னென்னா, இதோட இவனோட அந்த ஞானசேகரனோட முடிக்க பார்க்குதுங்க. இதில் தான் வந்து நிறைய மர்மம் இருக்குது.
ம். ஆமாம்.
ஏன்னா இதை வந்து இது முடிக்கக்கூடாது. இது வந்து நிச்சயம் இது மட்டும் இல்லை, இதுமாரி வந்து நிறைய கல்லூரி பள்ளிகளில் தொடர்புகள் இருக்கலாம் இந்த பையனுக்கு. இது போன்ற நிறைய பெண்களை மாணவிகளை மிரட்டி பல பேருக்கு அனுப்பியிருக்க வாய்ப்புகள் இருக்குன்னும் போது புலன் விசாரணை தீவிரப்படுத்தினா தான் முடியும்.
ம்.
கைது பண்ண அடுத்த நாள் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. காலை ஒடிச்சு போட்டு ஹாஸ்பிட்டலில் போட்டு ஜெயிலுக்கு போயிட்டாப்புல.
இந்த செயலுக்கு வந்து சினிமா வட்டாரங்கள் வந்து எந்த ஒரு கருத்துக்களும் வர மாட்டேது இப்போ.
அதான் சொல்கிறேம்மா, அந்த குற்றத்தன்மை அது யார் பக்கம் இருக்கோ அவங்களுக்கு ஆதரவாக தான் பேசுவாங்க.
ம்.
நீங்கள் வந்து ஏன் ஜோதிகா பேசலை, ஏன் சூர்யா பேசலை, ஏன் கார்த்திக் பேசலை, ஏன் வந்து சத்யராஜ் பேசலைன்றீங்க. இவங்கெல்லாம் திமுக
ஒருவேளை அதிமுக ஆட்சி இருந்துச்சா கண்டிப்பாக பேசியிருப்பாங்க.
பேசியிருப்பாங்க. எல்லாமே திமுக அடிமைகள் அவங்க எல்லாமே.
ம்.
அப்போ திமுக அடிமை இருக்கும்போது, திமுக ஆட்சி இருக்கும்போது அதை பற்றி பேசுவாங்களா? அதை பேசி இன்னும் பெருசாக்குவாங்க விரும்புவாங்களா?
இப்போ திருப்பி அண்ணாமலைக்கே வந்துடுவோம். அண்ணாமலை வந்து காலில் செருப்பு போட மாட்டேன் திமுக அரசை வந்து வெளியேற்றும் வரை அப்படின்னு திருப்பி போட வாய்ப்பு இருக்கா?
அவர் முதல்ல தம்பி அவருக்கு லண்டனுக்கு போனார். அவர் மேற்படிப்பு படிக்க போனாருன்னு தான் நமக்கெல்லாம் நினச்சிட்டு இருந்தோம்.
ஆமாம்.
பட் அவர் ஏதோ ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் போயிருக்காரு. பட் அந்த ட்ரீட்மெண்ட் வந்து இந்தியாவில் கொடுத்த ஏற்கனவே கொடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் லண்டனில் கொடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் கம்பேர் ஆகலை. அதனால் இன்றைக்கி வந்து அவர் ஏதோ பண்ணுறாரு அப்படி தான் நம்ம நினைக்க முடியும்.
இல்லை, அரசியல் நாகரிகமாக பேசணும் அப்படிலாம் பண்ணி ஆரம்பத்தில் வந்து 2 நாள் 3 நாள் சொன்னார். இப்போ திடீர்னு ஏன் இந்த களத்தில் இப்படிலாம் சாட்டையில் இறங்கணும் அடிச்சுக்கிட்டு?
சாப்பிட்டு நேற்று பாருங்கள், மயிர் என்று தவறான சொல் இல்லைன்றாரு.
ஆ.
மயிர் வந்து பெயர் சொல் இருக்குது, வினை சொல் இருக்குது, ரெண்டு சொல் இருக்குது.
ஆமாம்
ஆனால் பெயர் சொல் வந்து தவறு தான். இப்போ உங்களை மயிருன்னு திட்டுறது தவறு. அதே நேரத்தில் மயிர் அங்கே இருக்கு பாரு எடுத்து போடுன்றது தவறு இல்லை. புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமாம். அதே மாதிரி அவர் பொறுப்பே வெங்காய பொறுப்பு அப்படின்ற சொல்லியிருக்காரு.
ஆள் வந்து உண்மையிலே ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாப்புல அவங்க வந்து அவங்க குடும்பத்தாரோ அல்லது அவங்க கட்சிக்காரங்களோ வந்து எப்பயாச்சும் வந்து சுதாரிச்சுட்டு கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் சேர்த்தாங்கன்னா சரியாக ட்ரீட்மெண்ட் பார்த்து ஸ்டடி பண்ணலாம். இல்லைன்னா தமிழக அரசில் இந்த நூற்றாண்டில் கிடைச்ச மிக முக்கியமான ஒரு கோமாளியை தான் மக்கள் பார்ப்பாங்க.
இப்போ அண்ணாமலை பார்த்து அவர் தொண்டர்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தா என்ன தமிழ்நாடு நிலைமை என்ன ஆகுறது?
இல்லை, ஃபாலோ யாருமே பண்ண மாட்டாங்க.
இப்போ இல்லை பண்ணுறாங்களே, சாட்டை அடிக்க பார்த்தீங்கன்னா
அது வந்து என்னன்னு சொன்னால் சும்மா ஒரு விசுவாசத்தை காட்டுற மாதிரி. நேற்றே பாருங்கள், அந்த ஆள் 6 அடி அடிக்கிறேன்றாரு, பக்கத்தில் நிற்கிறானுங்க. 6 ஆயிடுச்சுன்னு சொல்லலாம் இல்லையா, 8-10 அடி அடித்து சாவுடா அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க.
8 அடிக்கு மேலே ஆச்சு.
இன்னொருத்தன் வந்து அந்த சாட்டையே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் நார் மட்டையில் செஞ்சு எடுத்துகிட்டு வர்றான். அப்புறமா பார்த்தா இவர் பார்த்தா பஞ்சு இது இலவம் பஞ்சு சாட்டையில் இவர் அடிச்சுக்கிறாரு.
ஆமாம்.
எல்லாமே கக்கா பக்கா விளையாட்டு தான் விளையாடுறாங்களே தவிர அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க எந்த ஒரு நல்ல முயற்சியும் பாஜக தரப்பில் எடுக்கலை.
இது அரசியலில் கோமாளி.
அப்படி தான் நம்ம பார்க்க முடியும்.
இது ஓகே. இது அரசியல் வந்து சாட்டடிங்கிறது சரியானதா? அரசியல் கோமாளித்தனமா? இல்லை அரசியல் சரியானதா?
இல்லை, கோமாளித்தனம் 100 தடவை சொல்லுவேன் நான், கோமாளித்தனம்.
ம்.
அதை இவர் அண்ணாமலை செய்கிறது முழுக்க முழுக்க கோமாளித்தனம்.
இப்போ இந்த கொரோனா டைமில் மோடி பண்ணார்ல.
இதுக்கு வந்து மதசார் அதான் தட்டு தடிங்க, கையை தட்டுங்க, கையை கழுவுங்க, அதேமாரி ஒரு கோமாளித்தனம் தான் இது.
ஓகே. இவ்வளவு நேரமும் அரசியல் கள நிலவரங்களை பற்றி எங்களுடன் பகிர்ந்தளித்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.